இன்னைக்கு ஒட்டுமொத்த இலங்கையும் ஒரு மாணவியை பற்றி கதைச்சு கொண்டிருக்கு. சனித்மா சினலி தனக்கு நடந்திருக்கிற ஒரு அநீதி சம்பந்தமா நூற்றுக்கணக்கானவர்கள் கூடியிருந்த ஒரு மேடையில போடியம்ல போய் அந்த மாணவி உரையாற்றுறார். எனக்கு இந்த மாதிரியான அநீதி நடந்திருக்கு, பாடசாலை சமூகத்தால அநீதி நடந்திருக்கு, அதை பதிவு செய்யறதுக்கான ஒரு நல்ல சந்தர்ப்பமா இதை நான் பயன்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி பிரின்சிபல், ஆசிரியர்கள், கோச், பேரண்ட்ஸ் எல்லாம் கூடியிருந்த ஒரு பிரம்மாண்டமான விருது கொடுக்கிற விழாவில் அந்த மாணவி உரையாற்றி இருக்கிறது இன்றைக்கு பற்றி எரிஞ்சு கொண்டிருக்கு. அந்த மீடியால வந்து அந்த வீடியோவா இருந்தாலும் சரி, போட்டோஸா இருந்தாலும் சரி, அந்த மாணவியை பற்றின பதிவுகள் எல்லா இடங்கள்லையும் போய் கொண்டிருக்கு. எல்லாரும் கதைச்சு கொண்டிருக்கிற ஒட்டுமொத்த இலங்கையும் தேடிக்கொண்டிருக்கிற சனித்மா சினலியினுடைய சம்பவம் என்னன்றதை இந்த வீடியோல பார்க்க போறோம். இதை பற்றி நாங்க கதைக்கிறதுக்கும் சில காரணங்கள் இருக்கு, அதை பற்றியும் இந்த வீடியோல பார்க்கலாம்.
සිරිමාව බණ්ඩාරනායක විද්‍යාලය කියන්නේ මට පුදබිමක් වගේ. මම අභිමානවත් සිරිමාවියක් විදිහට අද මෙතන නැගිටලා අසාධාරණයට විරුද්ධව කතා කරන්න මට හයිය දුන්නේ මගේ පාසල. මං ඒක බය නැතුව කියනවා. අද උදේ වෙනකන් මට තිබ්බ අවෝඩ් එක අද උදේ රිහර්සල් එකට ආපු නැති නිසා මගෙන් උදුරලා වෙන කෙනෙක්ට දීලා තියෙනවා. ඩිසර්විං අවෝඩ් එකක්, වෙල් ඩිසර්විං. සුවනි එකේ බලන්න මගේ පර්ෆෝමන්ස්. ඒක 2023 සහ 22 වසරට අදාළව 22 23 වසරට අදාළව නොට් ඩවුන් කරලා ඇති. 2016 17 මැඩම් පොඩ්ඩක් ඉන්න, පොඩ්ඩක් ඉන්න. 2016 17 අදාළ වර්ෂ වලටත් තියෙනවා.
கொழும்புல இருக்கிற பிரபல பாடசாலைகளினுடைய வரிசைகள் எடுத்து பார்க்கிற நேரத்துல சிறிமாவோ பண்டாரநாயக்க வித்யாலயத்துக்கு முக்கியமான ஒரு இடம் இருக்கு. இந்த ஸ்கூல்ல வந்து போன வெள்ளிக்கிழமை 19ஆம் தேதி ஒரு நிகழ்வு, பிரம்மாண்டமான நிகழ்வு ஏற்பாடு செய்யப்படுது. ஒரு விருது கொடுக்கிற நிகழ்வு. 2023 24ஆம் ஆண்டுகள்ல சாதனை படைச்சிருக்கிற விளையாட்டு துறையிலேயும் மற்ற துறைகளையும் சாதனை படைச்சிருக்கிற மாணவர்களை கௌரவிக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்படுது. அந்த நிகழ்வுல கலந்து கொண்ட சனித்மா சினலின்னு சொல்லப்படுற அந்த ஸ்கூல்ல மாணவி வந்து யாருமே எதிர்பார்க்காத விதத்துல நடந்து கொள்றார். எல்லாருமே கூடியிருந்த சந்தர்ப்பத்துல ஊடகங்களும் இருக்கிற ஒரு பிரபல பாடசாலை என்ற அடிப்படையில ஒரு நிகழ்வு வந்து மீடியாக்களும் கவர் பண்ணியிருந்தது. எதை பற்றியுமே யோசிக்காம நிறைய பேர் கூடியிருந்த அந்த மேடையில போய் தனக்கு ஒரு அநீதி நடந்திருக்குன்னு சொல்லி அவர் உரையாற்றினார். இந்த ஸ்கூல் விருது கொடுக்கிற விழாவிலேயே மிக முக்கியமான ஒரு விருதுன்னு சொன்னா the most outstanding woman என்ற விருது கொடுக்கப்பட இருந்தது. அந்த விருதுக்கு சொந்தக்காரர் நான் தான். எனக்கு கொடுக்கிறதுக்கு பதிலா வேறொரு நபருக்கு, வேறொரு மாணவிக்கு அந்த விருது கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இந்த மாணவி வந்து குற்றம் சாட்டுறார். தனக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்றாரு. இது சாதாரணமா சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு கிடையாது. எனக்கு கொடுக்கப்பட வேண்டியது, நான் திறமையானவர், வேறொரு நபரை நீங்க எப்படி தெரிவு செய்திருக்கிறீங்கன்னு சொல்லி கேள்வி கேட்கிற விதமா இதை பார்க்கவே கூடாது. எனக்கு அந்த விருது வந்து கிடைக்க இருந்ததுன்னு சொல்லி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. வெள்ளிக்கிழமை பின்னேரம் இந்த விருது கொடுக்கிற விழா நடத்தப்பட இருந்தது. அதுக்கான ஒத்திகை பார்க்கிற ரிஹர்சல் வந்து காலையில நடத்தப்படுது. அப்படி காலையில நடத்தப்படுற சந்தர்ப்பத்துல எனக்கு ஒரு எக்ஸாம் இருந்தது, என்னால போக முடியல. இதை ஸ்கூல் டீச்சர்ஸுக்கும் கோச்சஸ் எல்லாருக்குமே பயிற்றுவிப்பாளர்களுக்கும் நான் அறிவிச்சிருந்தேன், என்னால வர முடியாதுன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஆனா அந்த நிகழ்வுல பின்னரம் நடத்தப்படுற விருது கொடுக்கிற விழாவில் வந்து நான் வரமாட்டேன்னு சொல்லி நினைச்சு கொண்டாங்களோ என்னமோ தெரியாது. இந்த விருதை கொண்டு போய் முக்கியமான ஒரு விருதுன்ற அடிப்படையில் வாழ்நாளில் ஒரு தடவை மட்டுமே ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுக்கப்படுற அந்த ஸ்கூல்ல கொடுக்கப்படுற விருதுன்ற அடிப்படையில அந்த விழாவிலேயே முக்கியமான ஒரு நிகழ்வு அதுதான். அந்த விருதை வந்து இன்னும் ஒரு நபருக்கு அந்த பாடசாலை நிர்வாகம் கொடுக்கறதுக்கு தீர்மானிச்சிருந்தது. நான் இந்தந்த துறைகளை எல்லாம் இந்தந்த விளையாட்டுகளை எல்லாம் சாதனை படைச்சிருக்கிறேன். தேசிய அளவிலையா இருந்தாலும் சரி, சர்வதேச அளவிலையா இருந்தாலும் சரி, காமன்வெல்த் கேம்ஸ்ல வந்து கோல்டு மெடலிஸ்ட், இதை தவிர வேற வேற சாதனைகளை நிலைநாட்டி இருக்கிறேன். இந்த சாதனைகள் மட்டும் கிடையாது, உங்களோட கையிலேயே வந்து அதுக்கான பதிவுகள் இருக்கு. எல்லாருக்குமே ஒரு லீஃப்லெட் மாதிரி கொடுத்திருக்கிறாங்க. அதை பார்க்கிற நேரத்திலேயே நான் எப்படி திறமையான மாணவின்னு சொல்லி நீங்க விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த திறமைகள் மட்டும் காரணம் கிடையாது, எனக்கு தான் அது தரணும்னு சொல்லி நான் கேள்வி கேட்கறதுக்காக இங்க வரல. ஏற்கனவே என்னுடைய பெயர் தான் தெரிவு செய்யப்பட்டிருந்தது. ஆனா கடைசி நேரத்துல ஒத்திகைக்கு நான் வரலன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அந்த விருதை இன்னும் ஒரு நபருக்கு, இன்னும் ஒரு மாணவிக்கு பாடசாலை சமூகம் எப்படி கொடுத்திருக்க முடியும் சொல்லி அந்த மாணவி வந்து எல்லாருமே கூடியிருந்த அந்த பிரம்மாண்டமான அரங்குல போய் உரையாற்றினார். யாருமே எதிர்பார்க்காத விதமா அந்த சம்பவம் நடக்குது. இந்த வீடியோ வெளிவந்ததுக்கு பிறகு சோசியல் மீடியால பேசப்பட்டதுக்கு பிறகு இந்த விஷயம் இன்றைக்கு பற்றி எரிஞ்சு கொண்டிருக்கு. இதை பற்றி ஒரு சில ஊடகங்கள்ல வெளிவந்திருக்கிற இன்னும் ஒரு தகவல், இது ஒரு தரப்பு விளக்கம். இன்னும் ஒரு பக்கம் அந்த விருதை பெற்றுக்கொண்ட மற்ற மாணவி வந்து என்ன நடந்தது என்று சொல்லி விளக்கம் கொடுத்திருக்கிறார். இந்த விருது யாருக்கு கொடுக்கப்படணும்னு சொல்லி தீர்மானிக்கிறது பாடசாலையினுடைய நிர்வாகம். அதுக்குன்னு சொல்லி ஒரு பேனல் அமைக்கப்பட்டிருந்தது. அவங்களுடைய நடுவர் குழாமினுடைய தீர்மானம் என்ற அடிப்படையில் இது எடுக்கப்பட்டிருக்கு. பாடசாலையால் எடுக்கப்பட்டிருக்கிற தீர்மானத்தை என்னால் எதிர்க்க முடியாது, அதை நான் மதிக்கிறேன். நாங்கள் ரெண்டு பேருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான். அந்த மாணவி வந்து ஸ்குவாஷ் விளையாட்டுல திறமையானவர், நான் ஸ்விம்மிங்ல வந்து சாதனை படைச்சிருக்கிறேன். நானும் அதுக்கு விண்ணப்பம் செய்திருந்தேன், என்னுடைய விண்ணப்பமும் பரிசீலிக்கப்பட்டிருந்தது. பாடசாலையால் எடுக்கப்பட்டிருக்கிற கடைசி தீர்மானம் இதென்ற அடிப்படையில் பாடசாலையினுடைய தீர்மானத்துக்கு நான் மதிப்பு கொடுக்கிறேன். எங்க ரெண்டு பேருக்கும் இடையில எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. எனக்கு எதிரான சேறு பூசுற மாதிரியான பதிவுகள் சோசியல் மீடியால நிறைய இடங்கள்ல போய்கொண்டிருக்கு. ஆனா நானும் தகுதியானவர் என்ற மாதிரி அந்த மாணவியும் ஒரு ஊடகத்துக்கு சொல்லியிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. இது ரெண்டு மாணவிகளுக்கு இடையில நடந்திருக்கிற ஒரு பிரச்சனை மட்டும் கிடையாது. ஒரு மாணவி வந்து ஏற்கனவே தெரிவு செய்யப்படுறார், அந்த விருதுக்கு தகுதியானவர் சொல்லி ஒத்திகைக்கு போகல என்ற அடிப்படையில அது கடைசி நேரத்துல மாற்றப்படுது, இன்னொரு நபருக்கு கொடுக்கப்படுது. ரெண்டு பேருக்கு இடையிலான பிரச்சனையா இதை பார்க்க முடியாது. என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பாடசாலையினுடைய நிர்வாகம் சார்பா இதுவரைக்கும் ஒரு தெளிவான விளக்கம் உத்தியோகபூர்வமா கொடுக்கப்படல. அந்த ஸ்கூல் பிரின்சிபலை ஒரு ஊடகம் தொடர்பு கொண்டு கேட்ட நேரத்துல மீடியாவுக்கு என்னால கதைக்க முடியாது, கல்வி அமைச்சினுடைய அனுமதி தேவைன்னு சொல்லி பிரின்சிபல் சொல்லியிருக்கிறாங்க. மீடியாவுக்கு அரசு அதிகாரிகள் உண்மையிலேயே கதைக்க முடியாது. ஆனா என்ன நடந்ததுன்னு சொல்லி வெளிப்படுத்த விரும்பினா சில நேரங்கள்ல ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்க முடியும். ஆனா உத்தியோகபூர்வமற்ற முறையில பாடசாலை சமூகம் என்ற பேர்ல சோசியல் மீடியாவிலையும் சில வாட்ஸ்அப் குரூப்லையும் ஒரு பதிவு வந்து நிறைய இடங்கள்ல ஷேர் பண்ணப்படுது, ஊடகங்கள்லையும் அது பேசப்பட்டிருந்தது. யார் பொருத்தமானவர் என்று சொல்லி தீர்மானிக்கிறதுக்கு ஒரு குழாம் தெரிவு செய்யப்பட்டிருந்தது, ஒரு நடுவர் குழாம் இருந்தது. அவர்களினுடைய தீர்மானத்தின் அடிப்படையில அந்த நபருக்கு வந்து அந்த விருது கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பின்னால வேற எந்த நோக்கமும் கிடையாது. யாருக்காவது அநீதி இழைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி யாராவது ஒரு நபர் கருதுற பட்சத்துல கேள்வி கேட்டிருக்க முடியும், முறையா அதை அணுகி இருக்கலாம். இந்த மாதிரி பொது வழியில வந்து கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. தனியா வந்து கதைச்சிருக்கலாம், மேன்முறையீடு செய்திருக்க முடியும், பிரின்சிபல்கிட்ட வந்து கேள்வி கேட்டிருக்க முடியும். ஒரு பிழையான முன்னுதாரணத்தை அந்த மாணவி பதிவு செய்திருக்கிறார்னு சொல்லி அந்த அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருந்தது. இது என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு பிழையான முன்னுதாரணம் கிடையாது. ஒரு நபருக்கு அநீதி இழைக்கப்படுதுன்னு சொன்னா அதை பற்றி கேள்வி கேட்கறதுக்கான ஒரு சரியான சந்தர்ப்பம் இது மட்டும்தான். வாழ்க்கையில ஒரு தடவை மட்டும் கிடைக்கிற விருது என்ற அடிப்படையில் வாழ்க்கையில ஒரு தடவை மட்டுமே தனக்கு இழைக்கப்பட்டிருக்கிற அநீதியை பற்றி கேள்வி கேட்கறதுக்கான சரியான சந்தர்ப்பமும் சரியான இடமும் இது மட்டும்தான். இந்த மாதிரி கேள்வி கேட்டு காட்டி இந்த அளவுக்கு ஊடகங்கள்லயா இருந்தாலும் சரி, இல்லாட்டி சமூக ஊடகங்கள்லயா இருந்தாலும் சரி, இந்த விஷயம்ன்றது பேசுபொருளா மாறி இருக்காது. இதை பற்றி கல்வி அமைச்சு தலையிட்டு இருக்கு, ஒரு விசாரணை நடத்தப்படணும், பிரின்சிபல்கிட்ட வந்து ஒரு விளக்கம் கேட்கப்பட்டிருக்கு. அந்த விளக்கம் அறிக்கை கொடுக்கப்பட்டதுக்கு பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் சொல்லி கல்வி அமைச்சால ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. அப்ப ஒரு ஸ்கூல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ, ரெண்டு மாணவிகளுக்கு இடையில இருக்கிற ஒரு விருது யாருக்கு தகுதியான நபருக்கு போய் சேரணும்ன்றதை பற்றின பிரச்சனையோ கிடையாது. ஒரு அநீதி இழைக்கப்பட்ட சந்தர்ப்பத்துல எதை பற்றியும் யோசிக்காம நூற்றுக்கணக்கானவர்கள் கூடியிருந்த ஒரு இடத்துல ஒரு ஸ்டூடெண்டால, ஒரு பாடசாலை மாணவியால கேள்வி கேட்க முடியும்னு சொன்னா, ஸ்கூல்லயா இருக்கலாம், வேலை செய்யற இடத்துலயா இருக்கலாம், வேற ஏதாவது ஒரு இடத்துலயா இருக்கலாம், நாங்க எங்களுக்கு ஒரு அநீதி நடக்குது, எங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கு ஒரு அநீதி நடக்குதுன்னு சொன்னா அதை பற்றி கேள்வி கேட்கறதுக்கு பின்வாங்க கூடாதுன்றதுக்கான ஒரு நல்ல உதாரணத்தை, முன்னுதாரணத்தை சலித்மா செட் பண்ணி இருக்கிறார்னு சொல்லி நான் பார்க்கிறேன். எல்லாத்தினுடைய ஆரம்பமும் பாடசாலைன்னு சொல்லி நாங்க சொல்லுவோம். பாடசாலையில இருந்து தான் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. அது அரசியலா இருந்தாலும் சரி, ஒரு மேனேஜ்மெண்டா இருந்தாலும் சரி, எல்லாமே ஸ்கூல்ல இருந்து தான் தொடங்குது. அங்கேயே இந்த மாதிரியான ஒரு அநீதி நடக்குது, அதை பற்றி யாருமே கேள்வி கேட்காம இருக்கிறாங்கன்னு சொன்னா அதை பற்றி கேள்வி கேட்க வேண்டியது முக்கியமானது. ஒரு ஸ்டூடெண்ட் கேள்வி கேட்டு இருக்கிறாருன்னு சொன்னா அதிகாரத்துல இருக்கிற நபர்களுக்கு ஒரு பயம் வரும். எங்கள்கிட்ட தான் அதிகாரம் இருக்கு, எங்கள்கிட்ட தான் பலம் இருக்கு, நாங்க தான் பதவிகளை வச்சிருக்கிற நபர்கள் எந்த தீர்மானத்தை வேணும்னு சொன்னாலும் நாங்க எடுக்க முடியும், எந்த சந்தர்ப்பத்திலையும் யாருமே கேள்வி கேட்க முடியாதுன்ற ஒரு பிற்போக்குத்தனமான மனநிலையோட இன்றைக்கும் சில அலுவலகங்களே இருக்கலாம், நான் சொன்ன மாதிரி ஸ்கூல்லையா இருக்கலாம், நிறைய இடங்கள்ல வந்து அந்த மாதிரியான மனநிலையோட செயற்படக்கூடிய நபர்கள், அதிகாரத்தில் இருக்கிறவர்கள், எங்கள்கிட்ட தான் பலம் இருக்குன்னு சொல்லி நினைச்சு கொண்டிருக்கிறவர்கள், பதவிகளை வச்சுக்கொண்டு எந்த விதமான தீர்மானத்தையும் நாங்கள் எடுக்க முடியும்னு சொல்லி நினைச்சு கொண்டிருக்கிறவர்களுக்கு இந்த மாதிரியான செயற்பாடுன்றது ஒரு செருப்படியா இருக்கும் சொல்லி நான் நினைக்கிறேன். ஒரு ஸ்கூல்ல நடந்திருக்கிற ஒரு மாணவி சம்பந்தப்பட்டிருக்கிற விஷயமா மட்டுமே பார்க்காம ஒட்டுமொத்தமா எல்லாருடைய வாழ்க்கையோடையும் சம்பந்தப்பட்ட விஷயமா இது பார்க்கப்படணும் சொல்லி நான் தனிப்பட்ட ரீதியில நினைக்கிறேன். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த மாணவி செயல்பட்ட விதம் சரியானதா பிழையானதா, உங்களுடைய கருத்து என்னன்றதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.